யவனர்களின் சொலாண்டியா கப்பல் வழக்கம் போல் அரபு துறைமுகங்களில் தங்காமல் ஒசிலிஸ் வழியாக சிந்து நதியின் முகத்வாரத்தில் இருக்கும் பாப்பரிகோன் துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தது கப்பலின் மாலுமி எபிரஸ் நீண்ட கால கடல் அனுபவம் பெற்றவன் கடற்காற்றின் குறிப்பு அறிந்து கப்பலை செலுத்துவதில் கைத்தேர்ந்தவன் அதனால்தான் மிகப்பெரிய கப்பலான சொலாண்டியாவின் பயணம் இவன் வசமே பல ஆண்டுகளாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது கப்பலின் பாதுகாப்பு தளபதி திரேஷியன் தனி ஒருவனே கப்பலை நகர்த்தி விடுவது போன்ற உடல் அமைப்பு கொண்டவன் கடற்கொள்ளையர்களிடம் இருந்து தற்காத்து பயணம் தொடர்ந்து வெற்றிகரமாக அமைய இவனே முதற் இவனது படைவீரர்களும் அபார திறமை கொண்டவர்கள் பாப்பரி துறைமுகம் சரக்கு வர்த்தகத்தில் முக்கியமானது என சொல்ல முடியாது ஆனாலும் கப்பல்கள் பல நாட்கள் இங்கு தங்கிச் செல்வது வழக்கம் காரணம் இந்த நிலப்பரப்பின் தனித்த அடையாளமாக விளங்கும் எவன இந்திய கலப்பால் உருவான அழகிகள் ஒரு சாயலில் எவன தேவதைகளாகவும் மறுசாயலில் இந்திய பதுமைகளாகவும் காட்சி தருபவர்கள் அவர்களின் படுக்கையை விட்டு கப்பல் மாலுமிகள் அவ்வளவு எளிதில் விலகுவது இல்லை நீளம் பூத்த கண்களையும் செழித்த கொங்கைகளையும் ஒரு சேர பார்க்கும் எந்த ஆணும் அனைத்து கையை பிரித்து எடுக்க மாட்டான் வேறு வழியே இல்லாமல் தான் எபிரஸ் வெளியேறி கப்பலுக்கு வந்து சேர்வான் ஆனால் வந்து சேர அதன் பின் ஒரு வாரம் கூட ஆகலாம் உடலே ஒரு மர்ம குகை போல் இருக்கிறது எபிரஸ் வெளிர் நிறம் கொண்ட எவன அழகிக்குள் நுழைந்து கருமஞ்சள் நிறம் கொண்ட இந்திய பதுமையின் வழியே கரை சேர்ந்தேன் எனச் சொல்லியபடி கப்பலுக்கு வருவான் அவனை கோபம் கொள்ள முடியாது ஏனென்றால் இந்த பயணத்தின் மிக ஆபத்தான பகுதி இனிமேல் தான் இருக்கிறது டச் வளைகுடா ஆழமற்றது மட்டுமல்ல கூர்மையான பாறைகள் நிரம்பியதும் கூட எந்த நேரத்திலும் கப்பலின் அடிபாகம் நொறுங்கும் ஆபத்து உண்டு மிக கவனமாக அதை கடந்து சுபாகரா வந்து சேர வேண்டும் கரையை ஒட்டி பயணிக்கும் இந்த போக்குவரத்துதான் துருவங்களை கடந்த வணிகத்துக்கு அச்சாணியாக இருக்கிறது ஆனால் அவற்றின் மிக ஆபத்தான பகுதிகளான மேலுமேடுவும் மங்களகிரியும் அடுத்தடுத்து உள்ளன இதை கடற்கொள்ளையர்களின் நாடாக யவனர்கள் குறித்து வைத்துள்ளனர் இதை கடப்பதுதான் மொத்த பயணத்திலும் மிக சவாலான காரியம் இதை வெற்றிகரமாக கடந்துவிட்டால் அதன் பிறகு தீண்டிசுக்கு வந்து விடலாம் யவனர்கள் தொண்டியைத்தான் தீண்டிஸ் என அழைத்தார்கள் அவர்கள் இந்த நிலப்பரப்புக்கு சம்புத்தீவு அதாவது நாவலன் தீவு என பெயரிட்டிருந்தார்கள் நாவல் மரங்கள் அதிகம் இருக்கும் காரணத்தால் இந்த பெயர் இந்த நிலப்பரப்பு சதுர வடிவில் உள்ளது என்றும் இதில் அறுபத்தைந்து நதிகளும் நூற்றி பதினெட்டு நாடுகளும் உள்ளன எனவும் அவர்கள் குறிப்பு எடுத்து வைத்திருந்தனர் இந்த சதுரத்தின் ஒரு முனை திரும்பும் இடமே தொண்டி இங்கு வந்துவிட்டால் அதன் பிறகு மிக பாதுகாப்பான பயணம் ஆரம்பமாகும் அது மட்டுமல்ல இந்த நெடும் பயணத்தின் முக்கிய வணிகமே இனிமேல்தான் உள்ளது நார் சதுரத்தின் முதல் முனையான தொண்டியை விட்டு திரும்பும் கப்பல்கள் அடுத்து அடையும் அதன் பிறகு சற்று பயணித்து மறுதிருப்பத்தில் குமரியை அடையும் அங்கு இருந்து கொற்கைக்கு செல்லும் பின்னர் புகார் வந்து சேரும் கப்பலின் பெரும்பாலான பொருட்கள் இறக்கி ஏற்றப்பட்டு கப்பல்கள் மீண்டும் எவனத்தை நோக்கி பயணத்தை தொடங்கும் சொலாண்டியா கப்பல் நற்பகலில் தொண்டி துறைமுகத்துக்குள் நுழைந்தது பிரம்மாண்டமான கப்பலின் வருகை மிக தொலைவிலேயே கண்டறியப்பட்டுவிடும் தாய்மரத்தின் உப்பிய வயிற்றில் விலைமதிப்பற்ற வணிகத்தை சூழ் கொண்டு வரும் போல சோலாண்டியா வந்து நிற்கும் கடற்காகங்களின் தரைச்சல் அலையின் சத்தத்தையும் மிஞ்சி கொண்டிருக்க எபிரஸ் நங்கூரத்தை இரு வம்சாவழியாக பிரிந்து நாளாகிவிட்டது முன்னவன் உதயன் பரம்பரை என அழைக்கப்பட்டான் வஞ்சியை தலைநகராக கொண்டு முசிறியை பட்டணமாக அமைத்து அவன் ஆட்சி நடத்தினான் அவனது நாடு குட்ட நாடு என அழைக்கப்பட்டது பின்னவன் அந்துவன் பரம்பரை என அழைக்கப்பட்டான் மாந்தையை தலைநகராகக் கொண்டு தொண்டியை துறைமுகப்பட்டனமாக அமைத்து அவன் ஆட்சி நடத்தினான் அவனது நாடு குடநாடு என அழைக்கப்பட்டது இருவரும் சேரனின் வம்சக்கொடி தாங்களே என்று உரிமை கொள்வர் ஆனாலும் முன் தலைமுடி வைத்துக் கொள்ளும் உரிமை முன்னவனான பரம்பரைக்கே இருந்தது கடற்கரை மாளிகையில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தான் எபிரஸ் வழக்கம் போல் பவலக்கற்களும் கண்ணாடிகளும் மது புட்டிகளும் இறங்கிக் கொண்டிருந்தன பதிலுக்கு அந்த துறைமுகத்தில் இருந்து ஏற்றப்பட வேண்டிய பொருட்கள் மிளகும் உதிரவேங்கை மரத்தின் பட்டைகளும் தான் குடநாட்டில் மிளகு விளையும் பகுதி அளவில் சிறியது அதனால் அந்த கடற்கரையில் சில திரளிமர படகுகளே நின்றன உதிரவேங்கை பட்டை மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது அதை யவனர்கள் முக்கியமாக வாங்குவர் இரு பொருட்களை சேர்த்தாலும் இங்கு நடக்கும் வர்த்தக மதிப்பு மிக குறைவுதான் எனவே வேகமாக சரக்கை இறக்கிவிட்டு செல்வதிலேயே மாலுமிகளும் உடன் வந்துள்ள வியாபாரிகளும் தீவிரமாக இருப்பர் ஏற்ற வேண்டிய பொருட்களை திரும்பி வரும்போதுதான் ஏற்றுவர் பொருட்கள் எல்லாம் இறக்கப்பட்டுவிட்ட தகவல் கிடைத்ததும் எபிரஸ் மாளிகையில் இருந்து புறப்பட தயாரானான் அப்போது மாளிகைக்கு வந்தான் குடநாட்டு அமைச்சன் கோலூர் சாத்தன் தளபதிக்குரிய உடல் அமைப்பும் அமைச்சனுக்குரிய அறிவு கூர்மையும் ஒருங்கே அமையப்பட்டவன் எவனத்துடனான குடநாட்டு வர்த்தகத்தை முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என தீவிரமாக முயல்பவன் அவனுடன் இரு வணிகர்களும் வந்திருந்தனர் தனது கப்பலை நோக்கி வந்தான் அவன் வீரர்கள் தளபதிக்கு உரிய ஆயுத மரியாதையை செய்து அவனை கப்பலுக்குள் வரவேற்றார்கள் உள்ளே வந்த பிறகுதான் அவனுக்கு தெரிந்தது எபிரஸ் இன்னும் வரவில்லை என்பது எப்போதும் எனக்கு முன்னமே வந்து விடுவானே ஏன் தாமதம் என கேட்டான் யாருக்கும் தெரியவில்லை உடனாட்டு அழகிகளால் காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு இல்லையே என யோசித்தபடி அவனது மாளிகையை நோக்கி திரேஷியன் நடந்து போனான் வீரர்கள் அணிவகுத்துச் சென்றனர் காவலாளி கதவை திறக்க மாளிகையின் உள்ளே நுழைந்தான் திரேஷியன் ஆச்சரியம் நீங்காத நிலையில் எபிரஸ் உட்கார்ந்து இருந்ததை கண்டான் அவனது எதிர் இருக்கையில் கோலூர் சாத்தனும் வணிகர்கள் இருவரும் உட்கார்ந்து இருந்தனர் நடுவில் இருந்த பலகையின் மேல் தங்கத்தாலான வட்டத்தட்டில் கொல்லிக்காட்டு விதைகள் வைக்கப்பட்டிருந்தன புகார் சென்று திரும்புவதற்குள் நீங்கள் சேகரித்து வையுங்கள் இதற்கு என்ன விலை கொடுக்கவும் நான் தயார் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு எழுந்தான் எபிரஸ் கப்பல் நோக்கி அவனும் திரேஷியனும் பேசிக்கொண்டே வந்தனர் எபிரஸ் சொன்னான் ஒருவேளை இந்த வியாபாரம் கைகூடினால் தொண்டி துறைமுகம் பிற மூன்று துறைமுகங்களையும் வணிகத்தில் விஞ்சிவிடும் அது மட்டுமல்ல நாம் தான் எவனத்தின் அதிசக்தியுள்ள மந்திர மனிதர்களாக மாறுவோம் கடம்ப மரத்தில் இருக்கும் முருகனை வழிபட்டு திரும்பும் பாரியிடம் குடநாட்டு அமைச்சன் வந்திருக்கும் செய்தி சொல்லப்பட்டது அவன் காத்திருந்த மாளிகையை நோக்கி சென்றான் பாரி உடன் முடியனும் பெரியவர் தேக்கனும் வந்தனர் சேரகுலத்தின் அந்துவன் பரம்பரையின் மீது மட்டும் சிறு மதிப்பு பரம்பு நாட்டுக்கு உண்டு அதனால் தான் அவர்கள் அழைத்து வர அனுமதிக்கப்பட்டனர் கபிலர் வந்ததால் எவ்வியூரே கொண்டாட்டத்தில் திளைத்து கொண்டிருந்த நேரம் இது பாரியின் மனம் பூத்து கனிந்திருந்தது அறுபதாம் கோழி இன்னும் கிடைக்கவில்லை என்ற கவலை மட்டுமே மனதின் ஓரத்தில் இருந்தது அதுவும் எந்த நேரத்திலும் சரியாகி விடக்கூடியதுதான் மாளிகைக்குள் நுழையும் பாரியின் முகம் அலர்ச்சியை பார்த்த அமைச்சன் கோலூர் சாத்தன் அகமகிழ்வு கொண்டான் தான் வந்த காரியம் நல்லபடியாக முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு ஆழமானது அவன் கொண்டு வந்த பரிசு பொருட்களை பாரி அமரும் இருக்கைக்கு முன்பாக பரப்பி வைத்திருந்தனர் யவனத்தில் இருந்து வாங்கப்பட்ட ரசக்கண்ணாடி நடுவில் வைக்கப்பட்டிருந்தது கண்ணாடியின் மேல் இரண்டு எவன அழகிகளின் உருவங்களை கொண்ட மர வேலைப்பாடுகள் இருந்தன இருக்கையில் அமரும் பாரியின் முகத்தை பிரதிபலிப்பதைப் போல அந்த கண்ணாடி வைக்கப்பட்டிருந்தது அமைச்சன் ஆரம்பித்தான் பரம்பின் மாமன்னரை வணங்குகிறோம் வேந்தன் குடவர்கோவின் அன்பு பரிசை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று முன்னால் பரப்பி வைக்கப்பட்டிருந்தவற்றை பார்த்து சொன்னான் பாரியின் உதட்டோரம் தொடங்கிய மெல்லிய சிரிப்பு முழுமை கொள்ளாமல் வேகமாக முடிந்தது வந்ததன் நோக்கம் காணிக்கையை ஏற்பதை பற்றி எந்தவித பதிலும் சொல்லாமல் பாரி கேள்விக்குள் போனது சற்றே ஆச்சரியத்தை கொடுத்தது அமைச்சன் சொன்னான் குடநாட்டு வேந்தர் வணிக பேச்சு ஒன்றுக்காக என்னை அனுப்பி வைத்தார் வணிகம் இயற்கைக்கு விரோதமானதே அதை ஏன் என்னிடம் பேச வந்தீர்கள் அமைச்சன் எச்சில் விழுங்கினான் வணிகம் தானே ஓர் அரசின் அச்சாணி வணிகம் செழித்தால் தானே அரசு செழிக்கும் அரசு செழித்தால்தானே மக்கள் செழிப்பர் வணிகமே இல்லாததால்தான் தான் நாங்கள் செழித்திருக்கிறோம் என்று சொன்ன பாரி சற்று இடைவெளி விட்டு சொன்னான் எந்த மன்னனின் காலடியிலும் பரம்பின் கட்டுக்கள் பணிந்து வைக்கப்பட்டது இல்லை என்பதை அறிவீரா அமைச்சன் அதிர்ச்சி அடைந்தான் பாடி தொடர்ந்தான் இயற்கை வழங்குகிறது நாம் வாழ்கிறோம் இடையில் விற்கவும் வாங்கவும் நாம் யார் கொல்லாமலும் கொடுக்காமலும் எப்படி வாழ முடியும் மன்னா பரம்பு நாட்டுக்கு தேவையான உப்பை உமனர்களிடம் இருந்து நீங்கள் வாங்கத்தானே செய்கிறீர்கள் எங்களுக்கு தேவையானதையும் அவர்களுக்கு தேவையானதையும் கொள்கிறோம் பகிர்ந்து உண்பதும் பரிமாறி வாழ்வதும் இயற்கை நமக்கு கற்றுக்கொடுத்தவை அதுதானே வணிகமும் இல்லை பரிமாற்றம் என்பது தேவை சார்ந்தது வணிகம் என்பது ஆதாயம் சார்ந்தது ஆதாயம் மனித தன்மை அற்றது மாண்புகளை சிதைப்பது எவன அழகிகளை எனது காலடியில் வந்து பரப்ப உங்களை தயார் செய்வது இதனினும் கீழ்மை அடைய தூண்டுவது எனச் சொன்ன பாரி சற்றே குரல் உயர்த்திச் சொன்னான் நான் சொல்வது விளங்கவில்லையா எனது காலடியில் எவன அழகிகளின் சிற்பத்தை பரப்புகிற உன் மன்னன் இதைவிட பெரிய ஆதாயத்துக்காக வேறு யாருடைய காலடியில் எவற்றையெல்லாம் பரப்புவான் அமைச்சனின் ஒடுங்கின நாட்டை ஆள்பவர்கள் நீங்கள் அமைச்சர்களாகிய நாங்கள் உங்களின் சொற்கேட்டு பணியாற்றுபவர்கள் தற்காத்து பதில் சொன்னான் அமைச்சன் நாங்கள் ஆள்பவர்கள் அல்லர் ஆளப்படுகிறவர்கள் இயற்கைதான் எங்களை ஆள்கிறது சற்று மௌனத்துக்கு பிறகு அமைச்சன் சொன்னான் உங்களையும் பரம்பு நாட்டையும் எந்த கணமும் அழிக்க துடித்துக் கொண்டிருக்கிறான் குட்டநாட்டு அரசன் உதியஞ்சேரல் அவனே இப்போது எவன வணிகத்தில் உச்சத்தில் இருக்கிறான் அவனிடம் சேரும் ஒவ்வொரு செல்வமும் பரம்பு நாட்டுக்கு எதிரான போர் ஆயுதமே வணிகத்தில் அவனை விஞ்ச குடநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது நீங்கள் எங்களுக்கு உதவினால் எங்களால் அதை சாதிக்க முடியும் உதியஞ்சேரலை பின்னுக்கு தள்ள முடியும் நாங்கள் பரம்பின் நண்பர்கள் என்றும் உங்களுக்கு துணை நிற்போம் எங்களை நீங்கள் எதிர்க்க முடியாததனால் நண்பர்கள் என சொல்லிக்கொள்வதை ஏற்க மாட்டோம் நட்பின் மிக ஆழமானது உதயன் சேரலை போல வணிகத்தில் நீங்களும் பெரும் செல்வம் ஈட்டுவீர்களானால் இவ்வளவு பணிவுடன் பேசுமாறு உங்கள் மன்னன் சொல்லி அனுப்ப மாட்டான் என்றால் எங்களுக்கும் குற்றநாட்டு அரசுக்கும் வேறுபாடு இல்லை என்று கருதுகிறீர்களா உண்டு உதயன் சேரலின் தந்தை என்னால் கொல்லப்பட்டவன் உங்கள் மன்னனின் தந்தை என்னால் வாழ அனுமதிக்கப்பட்டவன் அது மட்டுமே உங்கள் இருவரின் அணுகுமுறை வேறுபாட்டுக்கு காரணம் வேறு அடிப்படை காரணங்கள் இல்லை புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டதை அமைச்சன் உணர்ந்தான் ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும் என தோன்றுகிறது சொல்ல அனுமதிப்பீர்களா என்ன உட்கார்ந்த கணத்தில் மூன்று முறை இந்த ரசக்கண்ணாடியை நீங்கள் பார்த்தீர்கள் உங்களை அறியாமலேயே உங்களின் கை மீசையை சரிபடுத்தி கொண்டது இந்த வேலையில் நீங்கள் தனித்து இருந்தால் அது உங்களை முன்னூறு முறை பார்க்க வைத்திருக்கும் உங்களின் தேவையாக அது மாறும் எது ஒன்றையும் தேவையானதாக மாற்றுவதுதான் வணிகம் வணிகத்திடம்தான் ஆசையின் திறவுகோல் உள்ளது அதை வெல்லும் ஆற்றல் யாருக்கும் இல்லை இதுவரை நீ எங்களை பார்த்தது இல்லை இப்போது பார்த்து அல்லவா இதை வெல்லும் ஆற்றல் கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என சொல் நீ போகலாம் சொல்லிவிட்டு எழுந்தான் பாரி பாரியின் வருகையை அவன் குடும்பமே எதிர்பார்த்து பார்த்திருந்தது மாளிகையின் மூன்றாம் கதவு திறக்க அவன் உள் நுழைந்தான் ஆவலோடு எதிர்நின்ற அங்கவை கேட்டால் என்ன தந்தையே இவ்வளவு நேரம் வணிகம் பேச குடநாட்டு மன்னன் ஆள் இருந்தான் அருகில் இருந்த ஆதினி சற்றே பதட்டமாகி பாரியின் முகத்தை பார்த்தாள் அங்கவை அம்மாவின் கரம் பற்றி சொன்னால் கபிலர் வந்திருப்பதால் தந்தை கோபம் கொண்டிருக்க மாட்டார் இல்லையா தந்தையே ஆம் மகளே வணிகம் பேசி திரும்பும் ஒருவனுக்கு கை கால்கள் இருப்பதை பார்க்க எனக்கும் ஆச்சரியமாகத்தான் இருந்தது என்ன வணிகம் பேச வந்தான் அதை நான் கேட்கவில்லையே மகளே அதனால்தான் அவன் தப்பி போயிருக்கிறான் பாரி மாளிகையின் மையத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான் அவன் அருகில் வந்து அமர்ந்த இளையவள் சங்கவை தந்தையின் கையை தனது மடியின் மேல் வைத்து சேவல் இறகால் மெல்ல வருடினாள் பாரி கேட்டான் ஆவலோடு எதிர்பார்த்ததாக சொன்னீர்களே எதற்காக மூவருக்குமே பாரியின் கேள்வி ஆச்சரியத்தை உண்டு பண்ணியது என்ன தந்தையே வந்தவன் உங்களின் மனநிலையை தொந்தரவு செய்வதை போல் எதையும் கேட்டானா அப்படி எதுவும் இல்லை மகளே எங்களின் தந்தையை நாங்கள் அறிவோம் மறைக்க முயலாதீர்கள் இவ்வளவு தொலைவு மேலேறி வந்து வணிகம் பேசுகிறான் என்றால் அவனது துணிவுக்கு காரணம் அவனுடைய வலிமையாக இருக்காது அவன் பெற விலையும் ஆதாயமாக இருக்கும் என தோன்றுகிறது என்ன பொருளுக்காக வந்தான் என்பதை கேட்டிருக்க வேண்டும் அதற்காக கவலை கொள்ளாதீர்கள் வந்தவர்களை திருப்பி அனுப்ப எல்லை வரை முடியனும் போயிருக்கிறான் அல்லவா நிச்சயமாக அறிந்து வருவான் என்றாள் ஆதினி சங்கவை பாரியின் கைகளை இறகால் வருடியபடியே இருந்தால் என்ன மகளே தந்தைக்கு வருடி கொடுக்கிறாய் ஆம் தந்தையே சேவல் இறகால் வருடினால் சுகமாக இருக்கும் அல்லவா அதனால்தான் மயில் இறகுதான் வருடுவதற்கு ஏற்றது ஆனால் இந்த இறகுதானே உங்களுக்கு பிடிக்கும் என சொன்னால் இறகு ஆனால் கோழியினுடையது அப்போதுதான் கோழி விட்டதா என கத்தியபடி மகள்களை வாரி அணைத்தான் பாதி எல்லையை கடக்க சிறிது தொலைவே இருந்தது கோலூர் சாத்தன் குழுவினருடன் முடியனும் பரம்பின் வீரர்கள் சிலரும் வந்து கொண்டிருந்தனர் முன்னால் செல்லும் முடியனின் இடுப்பின் ஒரு பக்கம் வாழும் மறுபக்கம் கொம்பும் தொங்கிக் கொண்டிருந்தன அதை பார்த்தபடி வந்து கொண்டிருந்தான் கோலூர் சாத்தன் விதியீட்டி கேடயம் சூரிவால் என எவ்வளவோ ஆயுதங்களை உருவாக்கி பிற நாடுகள் முன்னேறிவிட்டன இன்னும் இடுப்பில் கொம்பை கட்டிக்கொண்டு அழகிற இந்த மலைவாசி கூட்டத்துக்கு வணிகத்தின் பயனை எப்படி புரிய வைப்பது என்ற எண்ணமே கோலூர் சாத்தனின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது முன்னால் போய்க்கொண்டிருந்த முடியன் கேட்டான் எந்த பொருளுக்காக வணிகம் பேச வந்தீர்கள் கோலூர் சாத்தனின் முகம் மலரத் தொடங்கியது தனக்குள் ஓடியது போலவே வணிகம் சார்ந்த எண்ணமே இவனுக்குள்ளும் ஓடி இருக்கிறது அந்த ஆர்வத்தில்தான் கேட்கிறான் அதை ஊதி பெரிதாக்கி விடலாம் இன்று இல்லாவிட்டாலும் நாளை உதவும் என எண்ணினான் உடன் வந்த வணிகனை பார்த்து கையசைத்தான் அதில் ஒருவன் தனது இடுப்பில் முடிச்சிட்டிருந்து கொள்ளிக்காட்டு விதையை எடுத்து கொடுத்தான் அதை வாங்கிய முடியனின் கை நடுங்கியது கண்கள் நம்ப மறுத்து அந்த விதையை கூர்ந்து பார்த்துக் கொண்டே இருந்தன உயிரற்ற குரலில் கேட்டான் என்ன விலை கொடுத்திருந்தாலும் இதை விற்றிருக்க மாட்டான் அவனை என்ன செய்தீர்கள் கோலூர் சாத்தன் அசட்டு சிரிப்போடு கேட்டான் உனக்கு என்ன வேண்டும் கேள் அத்தி மதுவும் அறுபதாம் கோழியின் கரியும் கபிலருக்கு விருந்தாக்கப்பட்டன அவருக்கு அரண்மனையில் நடக்கும் முதல் விருந்து பாரி மனைவி ஆதினியும் மகள்கள் அங்கவையும் சங்கவையும் கபிலரை என்றுதான் சந்திக்கின்றனர் இந்த நாளுக்காகத்தான் அவர்கள் தவியாய் தவித்திருந்தனர் அரண்மனையின் மேல் வட்ட அறையில் இரவு எல்லாம் ஆட்டமும் கூத்துமாக இருந்தது வேட்டூர் பழையனுக்கும் நீலனுக்கும் அறுபதாம் கோழியின் கரித்துண்டு ஆளுக்கு ஒன்று கிடைத்தது பாரிக்குத்தான் அதுவும் இல்லை தபிலர் சொன்னார் உன்னோடு சேர்ந்து கல் அருந்தும் நாள்தான் வாழ்வின் திருநாள் என்று நீலன் சொன்னான் என்றார் பெருங்குவலை நிறைய கல்லினை ஊற்றி அதை நீலனுக்கு கொடுத்தபடி பாரி சொன்னான் உனக்கு கல் ஊற்றி கொடுக்கும் இந்த நாள்தான் என் வாழ்வின் திருநாள் நீலன் மெய் சிலிர்த்து நின்றான் பெரியவர் தேக்கன் சொன்னார் கபிலருக்கு தோல் கொடுத்த பாரி உனக்கு தானடா கல் கொடுத்தான் எல்லோரும் சிரித்து மகிழ்ந்தனர் முடியன் ஏன் இன்னும் வரவில்லை என கேட்டான் பாரி பரம்பு நாட்டின் வட எல்லையில் குடநாட்டுக்கு உள் நுழையும் இடத்தில் தோலில் இருந்து பொங்கும் குருதியை மறுகையால் பொத்தியவாறு கதறிக்கொண்டே ஓடினர் கோலூர் சாத்தனும் இரு வணிகர்களும் அங்கு இருந்த பனைமரத்தில் வெட்டப்பட்ட மூவையின் கைகளையும் தொங்கவிட்டு கொண்டிருந்தான் முடியன் பரம்பின் குரல் ஒலிக்கும்